சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/5/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ரெண்டு செவலை காலக்கண்ணுங்க, ஒரு கிடாரி கன்று, ஒரு மயில காலக்கண்ணு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவு எது இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன விளக்கம் சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான செவலக்கன்று காலக்கண்ணுங்க. நல்ல தாடக்கூடிய இல்லாமல் இருக்கும், கைகள் பக்கம் தெளிவாக இருக்குங்க. தொப்புள் கூடிய நூல் கூட இறக்கம் இருக்காது. நேர் கொம்பில் நல்ல கொம்புதலையில் வரக்கூடிய கன்று, நல்லா சாட்டை வராட்ட உடல் அமைப்பு இருக்குங்க. செவலக்கன்று காலக்கன்று குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை தஞ்சாவூர் பகுதிக்கு போகுதுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 7 மாதம், சுழி சுத்தம், தாடக்கூடி இல்லாமல் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கன்றுகளை கொண்டு போய் நல்ல முறையாக நீங்கள் புண்ணாக்கு தவிடு அடர் தீவனமும் நல்ல முறையாக கொடுத்து வளர்த்துனீங்கன்னா கன்று தெளிவான கன்னாக வந்து சேருங்க. நல்ல கத்தி மாதிரி நல்ல ஃபிட்னஸான காலக்கண்ணாக வந்து சேர்ந்துடும். இதுக்கு ஏதாவது ஜோடி கன்று இருந்தாலும் என்ன உயரம் இருக்குதுன்னு கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம இந்த கண்ணோட உயரத்தை சொல்கிறோம். ஜோடிக்கு வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் இந்த கண்ணுக்கு அட்வான்ஸ் பண்ணிடுங்க. பிடிச்சதுன்னா ஜோடி வேணுனாலும் ஒரு 2 நாள் 3 நாள் பொறுத்திங்கன்னா இதுக்கு உண்டான ஜோடி வரும்போது நம்ம போட்டு டெலிவரி கொடுத்துடலாங்க. இந்த 7 மாதமான செவலை கண்ணோட விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோ வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய நல்ல ஒரு ரவுடி கன்று, செவலை கன்று, காலக்கன்று வருது பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு செவலை கிடாரி கன்று வருது பாருங்கள். ஒரு மயில காலக்கன்று இருக்குது பாருங்கள். வீடியோவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறேங்க. நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. நல்ல கத்தி மாதிரி நல்ல பின்மாடு ஏற்ற வால் சொன்னோம், உருட்டு வாலில் தாடக்குடி இல்லாமல் நல்ல படபடப்பு கொண்டித்தனத்தில் நல்ல செவலை கன்று காலக்கன்று, நல்ல கால் கரை போட்டுறக்கூடிய கன்று, நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கத்தியாட்டு நல்லா ஃபிட்னஸான கன்றுங்க.
வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துக்குங்க. பொறுமையாக கட்டி வீடியோ போட்டிருக்கிறோம். உடம்பு பொறுப்பில் நல்ல உடம்பு பொறுப்பாக இருக்கும். சிறுங்கடவுங்க, அருந்தாடையில் இருக்கும். தொப்புள் கூட இறக்கம் இருக்காது. திமிழ் நல்லா கத்தியாட்ட ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்கும். முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொடு கொடுப்பு, கொண்டித்தனம், தோற்றம், சுறுசுறுப்பு எல்லாமே இருக்குங்க. குழாம்புல்னாலும் கருப்பட்டி ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். வெதர்கள் 2 தெளிவாக இருக்குங்க. குறைப்பொழுது இருக்காது, களைப்பு சுழி இருக்காது. விருப்பம் இருந்ததுன்னா ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி கண் நல்லா பெருவிட்டாகவும் வருங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு 11.5 புடி இருக்கும். சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல தெளிவான சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான செவலக்கண்ணு காலக்கண்ணு இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 32,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நேற்று வரைக்கும் போட்டதில் எல்லா கன்றுகளும் பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே புது வரவு கொண்டு வந்திருக்கிறோங்க. நாளையும் வந்து புது வரவுகள் வருங்க. டெய்லியும் விற்பனை போடுற பதிவு போடுறதுக்கு உண்டான முயற்சி டெய்லியும் ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு கண்டிப்பாக போடுறதுக்கு உண்டான முயற்சி செஞ்சுட்ருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குற நண்பர்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம இடம் அப்படிங்கிறது 2 இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூரில் இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஃபார்ம் இருக்குதுங்க. 2 இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வர்றவங்க லொக்கேஷன் வாங்கிக்கலாமுங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துக்கு எங்கே வரதுன்னு கேட்டிங்கன்னா அங்கே உண்டான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி எந்த கன்று இந்த மாடு நீங்கள் வாங்கினீங்கனாலும் நம்மகிட்ட இல்லை எங்கே வாங்கினீங்கனாலும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 இன்ச்சு தான் இருக்கும். 1 இன்ச்சும் 2 இன்ச்சு கம்மியாக மதிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாடு நேரில் நீங்கள் வீட்டுக்கு வந்தாலும் தெளிவாக இருக்கும். ஃபோட்டோ வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் பெருசாக தெரியலாம், இல்லை ஒரு நூல் சிறுசாக தெரியலாம். இது வந்து ஒரு இயற்கையான விஷயங்க. நம்ம வந்து ஜூம் பண்ணி எடுக்கிறது இல்லை, கீழே உட்காந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது இல்லைங்க. நம்ம நிற்கிற மாதிரி நேராக நெஞ்சுக்கிட்டே வச்சு வீடியோ எடுக்கிறோம். என்ன உண்டானதோ அந்த மாதிரி தான் காமிக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த பதிவு பார்த்திங்கனாலும் நம்மக்கிட்ட இல்லை, இப்போ பொதுவாகவே வந்து ஃபோட்டோவில் பார்க்குறத விட வீடியோவில் பார்க்குறத விட நேரில் ஒரு துளி சிறுசாக இருக்குன்னு நம்ம மதிச்சுக்கிட்டோம்னா தான் சரியாக வருங்க. வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறேங்க. நல்ல நீளம், நல்ல நெட்டுங்க. செவலை கன்று, கிடாரி கன்று. கன்று நல்ல வாய் கடிச்சிருக்குங்க. சுழி சுத்தம் இருக்கும். நேர்கொம்பில் வந்து சேரும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். நல்ல நீளத்தில் நல்ல நல்ல மாடாக வந்து சேருங்க. உடம்பு வச்சு வரும்போது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்லா நல்ல வேறு எடுத்து நல்ல கொழுகொழுப்பு தன்மை வரும்போது பூச்சி மாத்திரையில் போட்டு விட்டோம்ங்க. இப்போ பார்க்குறதுக்கு லேசாக வாடல் தரமாக தெரியும். வாடல் இல்லைங்க. வண்டியிலேருந்து வந்தங்காட்டி அப்படியே வீடியோ போட்டிருக்கிறோம். இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குது. மழை நேரம் வந்து சரியாக தண்ணியும் கொடுக்கலைங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு 14 மாதம் இருக்கும். சுழி சுத்தமான செவலை கன்று, கிடாரி கன்று, பல் போடாத கன்றுங்க. நல்ல பல் போட்டு 6 2 பல் 4 பல் 6 பல் ஆகும்போது நல்ல மொட்டை சைஸில் மாடாகி வந்து சேர்ந்துருமுங்க.
ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நீளம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருக்கும். உயரத்துலேயும் நல்ல உயரமாக வந்து சேருங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. 14 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று விற்பனை பதிவில் நம்ம போட்டிருந்தோமுங்க. லாஸ்ட்டு பதிவை போட்டிருந்தோம். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 21 ரூபா விலை போட்டிருந்தோமுங்க. நேற்று அதாவது இன்றைக்கி காலையில் நம்ம இன்றைக்கி மறுபடியும் மீண்டும் வீடியோ போட வரைக்கும் விற்பனை ஆகாமல் இருந்ததுங்க. கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வீடியோ பதிவு இன்றைக்கி விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம போட்டிருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பதிவு இன்றைக்கி போடுறதுக்கு முன்னாடியே வந்து மறு விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு புதுக்கோட்டையை சேர்ந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. அதனால் இந்த கன்று விற்பனைக்கு இல்லை. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.